ஜாதியும் மதமும் இது வரைக்கும் நீங்கள் சந்திக்காத மனுஷங்களை கூட உங்களை வெறுக்க வச்சிடும். அதனால் இதை தவிர்த்துட்டு ட்ராவலில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது வெவ்வேறு மக்களோட மனநிலையை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். மனிதர்களோடு ஒன்றி வாழறதுக்கு பயணங்கள் வந்து ஒரு சிறந்த வழி அப்படின்னு தல அஜித்குமார் அவர்கள் அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு.
தலை சொல்கிற மாதிரி நாமளும் நம்மளோட லைஃப்பில் நிறைய இடங்களில் இந்த மாதிரி விஷயங்களை ஃபீல் பண்ணியிருப்போம். அதாவது நம்ம பார்க்க எவ்வளவோ அழகான விஷயங்கள் இருக்குது, ஆனால் நம்ம ஜாதி மதம்ன்ற சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கி இருக்கோம் அப்படின்னு நம்ம நிறைய விஷயத்தில் ஃபீல் பண்ணுறோம் தான். வெளியே வந்து ஒரு டூர் போகும்போதும் இருக்கட்டும், ஒரு ட்ராவலில் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போகும்போதும் இருக்கட்டும், புதுசான ஆளுங்களை பார்க்கும்போது, புதுசான இடத்துக்கு போகும்போது நம்ம பிரமிச்சு பார்க்குற நிறைய விஷயங்களில் நாம் இந்த சாதி மதம் இந்த மாதிரி பிரிவினைங்களை மறந்துடுறோம். அது வேணான்ற ஸ்டேஜுக்கு கூட போயிடுறோம். மறுபடியும் நம்ம நார்மல் லைஃப்பில் உள்ளே வரும்பொழுது இதெல்லாம் பெருசு மாதிரி ஒரு மாயபிம்பம் உருவாகுது. அதனால் சாதியாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்மளோட வச்சுப்போம். அதை மற்றவங்கக்கிட்ட திணிக்கும் போதோ இல்லை நாம் தான் மற்றவங்களோட உயர்ந்தவங்கன்னு சொல்லும் போதோ இந்த பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதனால் தல அஜித்குமார் மாதிரி நாமளும் நம்மளோட தொழிலை நேசிப்போம், நம்ம குடும்பத்தை நேசிப்போம், வருஷத்துக்கு ரெண்டு ட்ரிப் அடிப்போம், சந்தோஷமாக இருக்கலாம். அதை தாண்டி இந்த ஜாதி மதம் அப்படின்ற கான்செப்ட்டு வேணாம்.